திமுகவுடைய செயல்பாடு பிடிக்காத காரணத்தால் அந்த கட்சியிலிருந்து வெளியே வராங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு.
ஒரு சில விஷயங்கள் அவங்க கோரிக்கையாக முன் வச்சுட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, அதை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது நியாயமா?
இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றுகின்றது. முழுக்க முழுக்க இந்த அரசு பட்டியலின மக்களை
பாப்பனர்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தார், தலித் மக்களுக்கு எதிராக தான் இருந்தார், அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு.
இவிஎம் குளறுபடி பண்ணுது, தேர்தல் ஆணையம் குளறுபடி பண்ணுதுன்னு சொல்றீங்களே, அப்படி தேர்தல் ஆணையம் இவிஎம் குளறுபடி பண்ணா திமுக ஆட்சி வந்திருக்காதே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாமரை மலராது மலராதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த கருத்தை நான் இங்கே மலர மலர வச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக ஆட்கள் அங்கிருந்து இறக்குமதி பண்றீங்க, அதுதான் உண்மை.
எப்படி ராஜராஜ சோழன் உலகத்தை போல வென்றானோ அதே போல் விஜயநகர பேரரசு நம்முடைய தென்னிந்தியாவுக்குள்ள அவர் தான் சாம்ராஜ்யங்கள் வச்சிருக்கு விஜயநகர பேரரசு.
அதாவது அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இங்கே தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
சார், உங்களுடைய கற்பனைக்கு நாங்கள் அதுக்கு இதாக முடியுமா சொல்லுங்க? உங்களுக்கு உங்க அதாவது நீங்கள் ஒன்றுனா சொல்லிட்டு இருப்பீங்க.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் மூத்த பத்திரிகையாளர் திரு Raman அவர்கள். சார் வணக்கம். சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாப்பனர்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தார், தலித் மக்களுக்கு எதிராக தான் இருந்தார், அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்தை சொன்ன அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு எப்படி திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஏசியில் இருந்தார் என்ற வார்த்தையை சொல்லி எப்படி சர்ச்சையில் சிக்கினாரோ அதே போல் எம்ஜிஆர் அவர் கருத்து பேசினார், ஒரு ஃப்ளோப்பில் பேசினார். அதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு அலை வீசிய பிறகு அதை நாசுக்கா பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் விட்டும் விடாமலும் நாசுக்கா அதை வந்து அதுக்கு விளக்கம் அவர் சொல்லிட்டார். ஸோ அதனால் அதுக்கு பிறகு நம்ம ஒரு சொன்ன பிறகு விளக்கம் சொல்ல அவசியம் கிடையாது. இருந்தாலும் எம்ஜிஆரை பற்றி சொல்ல வேண்டுமானால் டி எம் சௌந்தரராஜன் பாடுவார். என்ன சொல்லுவாருன்னா, அன்று கேட்பவன் அரசன் என்றால் நின்று கேட்பது இறைவன், நடுவில் மனிதன் வாழுகிறான், ஈடில் மனம் தடுமாறுகிறான். நல்லா புரிஞ்சுக்க, ஈடில் தடு மனம் தடுமாறுகிறான், இறைவா இறைவா என்று நிலைப்பட இது நான் சொல்றேன். இந்த பாடல் வரியில அதில் எல்லாமே அதில் அடங்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பல தலைவர்கள் சமூக நீதி பேசுகின்றார்கள், பட்டியலின மக்களின் பாதுகாவல் என்று சொல்கின்றார்கள், அடங்க மறு என்று அத்து மீறு என்று சொல்கிறார்கள். எல்லோரும் தேர்தலுக்காக தங்களை தக்க வைத்து இதில் என்ன ஜல்லடை போட்டு எடுத்து நமக்கு மீ மீதி மிச்சம் எடுக்கலாமான்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பெருந்தலைவர் காமராஜர், மூவறிஞர் ராஜாஜி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் தான் சமூக நீதி பாதுகாவலன் கூட. திமுகவில் எழுபத்தொன்றாம் ஆண்டில் கலைஞர் முதலமைச்சர் இருக்கின்ற போது சத்யவாணி முத்து அதில் அமைச்சராக இருக்கின்றார். திமுகவுடைய செயல்பாடு பிடிக்காத காரணத்தால் அந்த கட்சியிலிருந்து வெளியே வராங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? பட்டியலினத்தின் மக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றுகின்றது. முழுக்க முழுக்க இந்த அரசு பட்டியலின மக்களை இப்போ வந்து அடிமைத்தனமான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குகின்றது என்று அந்த கட்சியிலிருந்து வெளியில் வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடி அமைப்பினர் அமைப்பு உருவாக்கி அந்த கட்சியை நடத்தி கொண்டார். அதன் பிறகு அந்த கட்சியை எம்ஜிஆர் இணைத்து கொண்டார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் சத்யவாணி முத்து அவர்களை மேல் சபை எம்பியாக்கி அன்று மத்தியிலே சரண் சிங் அமைச்சராக இருந்தபோது அதில் இந்தியாவின் சமூகத்துறை அமைச்சராக சத்யவாணி முத்துவை பார்த்து அழகு கண்டவர் தான். அழகு பார்த்து தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாவலனாக அதிமுகவுடைய தலைவரான எம்ஜிஆர் இருந்தார் என்பது காலம் மறக்கவில்லை. காலத்தோடு அவர் இருக்கின்றார். ஆகவே வரலாறு தெரிந்தவர்களுக்கு அது தெரியும், வரலாறு தெரியாதவர்களுக்கு அது புதிராக இருக்கும். ஆகவே அண்ணன் சீமா அவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த பேச்சை பேசிய பிறகு அதற்கான விளக்கங்கள் பல அறிஞர்களாலும் பல ஊடகத்தின் மூலமாகவும் அதிமுக தலைவர்களாலும் சொன்ன பிறகு அதை புரிந்து கொண்டார். ஆகவே இதை நாம் பெருசாக்க வேண்டாம் என்பது என்னுடைய பதிவு.
கண்டிப்பா, நிச்சயமா. அதே மாதிரி டெல்லியில Rahul Gandhi உட்பட பல காங்கிரஸ் எம் எம்பிக்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க நேற்றைய தினம். அந்த ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்கள் அவங்க கோரிக்கையாக முன் வச்சுட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது நியாயமா?
இந்த பிரச்சனை எதுக்கு என்றால், இந்த ஆண்டின் கடைசியில் பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் வருகின்றது. இந்த சட்டமன்ற தேர்தலில் பீகார் மாநிலத்தில் வெளிநாட்டை சேர்ந்த பல லட்சம் பேர் கொல்லைப்புறம் வழியாக கள்ளத்தனமாக ஆதார் கார்டு பெற்று போலி வாக்காளர் அடையாள அட்டை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இதை தேர்தல் ஆணையம் களை எடுத்தது. அந்த களை எடுக்கப்பட்ட நபர்கள் அனைவரும் ஆர்ஜேடிக்கும் காங்கிரசுக்கும் ஓட்டளிக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்தியாவுடைய குடிமகனுக்காகவோ இந்திய வம்சாவளிக்காரர்கள் யாருக்குமே அது பாதிப்பு இல்லை. இதை புரியாமல் இதை அறியாமல் இவர்கள் கேட்க வேண்டிய கேள்வி மேற்கு வங்க மாநிலத்தில் கேட்கணும். அங்கே தான் கணக்கெடுத்தா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி அங்கே இருக்குது, கள்ளத்தனமாக இருக்கிறாங்க மேற்கு வங்கத்தில். அதையெல்லாம் காங்கிரஸ் கேட்க ஏன் இல்லைன்னா, பீகார் மாநிலத்தில் தேர்தலில் காங்கிரசும் ஆர்ஜேடியும் கூட்டணி வச்சு ஜெயிக்க வேண்டும். அதற்கான ஒரு தேர்தல் நாடகம்தான் இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் வைத்து Rahul Gandhi தலைமையில் எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னார்கள். நேற்று நேற்று கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த கூட்டுறவுத்துறை அமைச்சரான கே என் ராஜ் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா?
கர்நாடகா மாநிலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த தேர்தல் ஓட்டில் உள்ள பிரச்சனைகள், அது இன்னும் யாரும் கிளியர் படுத்தலை. ஆக அந்த காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த தவறு தான் இதை வந்து இருக்குது. இது என்ன, இதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்குன்னு சொல்லும்போது டெல்லி காங்கிரஸ் அழுத்தத்தின் காரணமாக நேற்று ராஜண்ணா ராஜினாமா. எப்படி ரா ரா இக்கட ரா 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 ராமையா மாதிரி ரா கூட்டுறவுத்துறை அமைச்சர் ராஜண்ணா ராஜினாமா செய்து கொண்டார்.
இல்ல இந்த இல்ல இந்த ஒரு விஷயம் இருக்கட்டும். சரி, இந்த ஒரு
அப்படி என்றால் குற்றம் என்ன காங்கிரஸ் அறிக்கை கொடுத்து என்ன சொல்லுது? இது பிஜேபிக்கு ராஜண்ணா அமைச்சர் பாயிண்ட் எடுத்து கொடுத்து விட்டார். ஆகவே ராஜண்ணா சொல்வதன் மூலமாக காங்கிரஸுடைய நாடகம் எங்க அப்பம் குதிரைக்குள்ள இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது குறித்து இன்னைக்கு ப சிதம்பரம் அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஆகவே தேர்தல் ஆணையம் பொறுத்தவரையிலும் இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ஓட்டு உள்ளவங்களுக்கு சிலவங்களுக்கு சென்னையிலே ஓட்டு இருக்குது. லட்சத்துல ரெண்டு வந்து ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு ஆயிரம் பேருக்கு அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் வரும்போது தான் கலைக்கெடுக்கிறது வரை எல்லாத்துலேயும் தேர்தல் தேர்தல் ஆணையம் யாரு? ஒரு மாநிலத்துல தேசியத்துல சட்டம்.
இல்ல அவங்க ஒரு ஒரு விஷயத்த கேட்குறாங்க, ஒரு கட்சி கேட்குது, தேர்தல் ஆணையம் வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இல்லை, ஒரு பக்கமா ஒன்று ஒரு சாராரா வந்து துணை நிற்க முடியாதுங்க. கரெக்டு தானே? அதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து அது இறங்கி இறங்கி தானே வரணும். அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவா இருக்கிறது தப்பு இல்லையா?
நீங்க சொல்ற எப்படின்னா, சந்திரபோஸ் பாடுவார் ஒரு பாட்டுல, ஒரு பக்கம் பாசம் அம்மா மறுபக்கம் வேஷம் அம்மா, இரண்டுக்கும் நடுவில் நானே மிருதங்கம் போலானேன்னு மாதிரி இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து மிருதங்கம் அல்ல. இவர்களை உத்தியோ இவங்களை சொன்னதுக்கெல்லாம் வளர்ச்சி நெளிஞ்சு சொல்லுது. தேர்தல் ஆணையம் தன் கடமை செய்யும். சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் அந்தந்த மாநில கலெக்டர் தான் சார் வேலை செய்கிறாங்க. கலெக்டர் யாருக்குள்ள இருக்கிறாங்க? மாநிலத்தில் உள்ள ஆட்சியில் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சீனியர் ஐஏஎஸ் அதிகாரி நாலு பேரை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் மாதிரி ஒரு பாவனை பண்ணி உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தில் மனுக்களை வாங்கி மக்களுக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்கிறது மட்டும் இது நியாயமா?
சரி, இன்னொரு கேள்வி என்கிட்ட இருக்கு. என்னன்னா, இப்போ பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அவங்களோட வாக்குரிமை இருக்குல்ல, அங்கே வந்து அங்கே அங்கேருந்து அதை பறிக்கப்பட்டு இப்போ அவங்க எங்கே புலம்பெயர்ந்து எங்கே போய் வேலை பார்க்குறாங்களோ அங்கே வாக்குரிமை கொடுக்கறதுக்கான ஒரு வேலைகள் போயிட்டு இருக்கு. அதாவது அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இங்கே தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
மத்தியில் மாநில அரசில் மாநில அரசிலும் சரி மத்திய அரசிலும் சரி இவர்களுக்கு அரசு ஊழியர்கள் அதிகாரிகள் தேர்தல் நடக்கும்போது தபால் ஓட்டு எது பிடி போடுறாங்க? தபால் தானே கூட்டி அனுப்புறீங்க. ரேஷன் அரிசி இன்னைக்கு ரேஷன் கடையில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள மக்கள் சென்னையில் இருந்தாங்கன்னா அந்த ரேஷன் கடையை வச்சு இங்கே அரிசி வாங்குறீங்களா இல்லையா?
இல்ல, இல்லைன்னா
அதே போல தான் சார் இதுவும். இதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்.
அதே போல எப்படி நீங்க அதை நியாயப்படுத்துவீங்க? இங்க உள்ள மக்கள், இங்க உள்ள யாரு தன்னை ஆளணும்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு உரிமை வந்து ஓட்டு உரிமை, சரியா? நம்ம தமக்கு தலைமை யாரா இருக்கணும், நம்மளை யாரால ஆளப்படணுங்கிறது வந்து உரிமை அவங்க கையில இருக்கு. அதை வச்சுதான் அவங்க வந்து செய்ய போறாங்க. நீ பொழப்புக்காக ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் இங்க வர்ற, உன் ஊர்ல நீ ஓட்டு போடுற விஷயத்தை விட்டுட்டு இந்த ஊர்ல வந்து நீ ஓட்டு போட்டு இங்க உள்ள உன் பிரதிநிதி நீ தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு உரிமை உனக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாங்க.
ஆ அப்படி வாங்க, அப்படி வாங்க. இந்த கேள்வி நான் சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுமார் பதினாறாவது ஆண்டுன்னு நினைக்கிறேன், பதினாறாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். விஜயநகர பேரரசு என்பது எப்படி ராஜராஜ சோழன் உலகத்தை போல வென்றானோ அதே போல் விஜயநகர பேரரசு நம்முடைய தென்னிந்தியாவுக்குள்ள அவர் தான் சாம்ராஜ்யங்கள் வச்சிருக்காங்க விஜயநகர பேரரசு. அப்போது சுல்தான்கள் படையெடுப்பு இருந்தது. அந்த சுல்தான்கள் எடுத்த படைப்போரில் தலிகோட்டான்னு அந்த போருக்கு அந்த போருக்கு பேர். எப்படி இன்னைக்கு சிந்தூர் ஆப்ரேஷன், சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் நீங்கள் அந்த போருக்கு பேர் வைக்கிறீங்களோ அதே போல் தலிகோட்டான் அந்த இது. அந்த போரில் வந்து சுல்தான்களுடைய அடிக்கு தாங்க முடியாமல் விஜயநகர பேரரசு டோட்டல் ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர் ஆனோடனே விஜயநகர சாம்ராஜ்யம் டோட்டலாக கவிழ்ந்து விஜயநகர பேரரசுடைய சாம்ராஜ்யத்தில் உள்ள பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் புலம்பெயராங்க. அந்த புலம்பெயர்ந்தவர்கள் பல இடங்களில், உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இதில் இருபத்தெட்டு மாவட்டத்திட்ட பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு அந்த ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து வந்தவங்க தான் இங்கே குடியிருக்கிறாங்க. இதை அப்படியே வச்சுக்கிடுங்க. இருபத்தி இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தொன்று நூற்றாண்டு நாடு சுதந்திரம் கிடச்சிது. நாற்பத்தேழில் சுதந்திரம் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் இந்தியாவில் மாநில ரீதியாக மொழி பேசும் மக்களை பிரித்தாங்க. பிரித்தாங்களே இல்லையா?
பிரிச்சாங்க.
அப்போ கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவில் இருந்தது, பாலக்காடு தமிழ்நாட்டில் இருந்தது. பாலக்காடை கேரளா கொடுத்தாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டில் எடுத்தாங்க. மொழி ரீதியாக பிரிக்கின்ற போது மொழி ரீதியாக பிரிக்கின்ற போது எல்லாம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா எல்லாம் பிரித்தாங்க. இப்போ நான் சொல்கிறேன், அந்த மொழி ரீதியாக பிரித்த போது இங்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட நாப் ஒரு இருபது மாவட்டத்தில் தெலுங்கு பேசுகிற மக்கள் எத்தனை லட்சம் இருக்கிறாங்க. இவங்களை நீங்கள் போன்னு சொல்ல முடியுமா சார்?
சார்? வந்து இருங்க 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 சார், இங்கே இருக்காங்க சார்.
இதுக்கு சொல்லுங்க சார். வந்து சார் அப்படி நீங்க சொல்லாதீங்க சார்.
இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒரு விஷயம் சார், மொழியால் பிரிக்கப்பட்டது சார்.
மொழிவாரி மாவட்ட மாவட்டம் பிரிச்சது வேற சார், அது வே அது வேற கதை, இது வேற கதை.
நாடு நாடு சார் நாடு சுதந்திரத்துக்கு முன்னால பல பொருள் ஆயிரம் ஆண்டுகள் சார்.
அதுவும் இதுவும் எப்படி ஒன்னாகும்?
இல்லை சார், ஆயிரம் ஆண்டுகள் இந்தியாவில் கில்ஜி ஆண்டாங்க, முகலாயர்கள் ஆண்டாங்க, விஜயநகர பேரரசு ஆண்டது.
இது எப்படின்னா இது எப்படின்னா இருங்க ஒரே ஒரு நிமிஷம் ஒரே இப்ப இங்க ஒரு விஷயம் இருக்கு.
அப்ப இவ்வளோ மேட்டு வரும்போது சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரத்துக்கு பிறகு நான் சொல்றேன். ஆகவே இதெல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்றீர்கள் என்றால் அதை மட்டும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல இன்னொரு விஷயம்,
அப்படி என்றால் உங்களுடைய நோக்கம் என்ன? இந்தியாவை பிரித்தாள வேண்டும், இந்தியாவை குழப்ப வேண்டும், மாநிலத்தினுடைய பிரிவினை தான் நீங்க நடக்கிறீங்க
அது அதெல்லாம் நோக்கம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தாமரை மலராது மலராதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த கருத்தை நான் இங்க மலர மலர வச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக ஆட்கள் அங்கிருந்து இறக்குமதி பண்றீங்க, அதுதான் உண்மை.
சார். உங்களுடைய கற்பனைக்கு நாங்க அதுக்கு இதாக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கு உங்க அதாவது நீங்க ஒன்றுனா சொல்லிட்டு இருப்பீங்க, நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. நேற்று கூட முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து எம்பிக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஜனநாயகத்தை கொள்ளையடிக்கும் இந்த மத்திய அரசுக்கு நான் விடமாட்டேன், ஆகவே காங்கிரஸ் எடுக்கிற முடிவுக்கு நான் துணை இருப்பேன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
அதாவது இங்க வந்து ஒரு ஆண்டுகிட்டு இருக்க கட்சி இருக்குல்ல, ஆண்டுட்டு இருக்க கட்சியில அவங்களோட
ஐயா, தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு தொண்ணூறு லட்சம் கள்ளவட்டு இருக்கு சார். தமிழ்நாட்டிலையும் களை எடுப்பார்கள். தேர்தல் ஆணையம் தமிழகத்திலும் களை எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. தேர்தல் ஆணையத்தை யாரும் ஏமாற்ற முடியாது. தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஆணையம். அந்த ஆணையத்தை கையை நீங்க ஃப்ரீயா விடுங்க. நீங்க பீகார்ல ஜெயிக்க வேண்டும் ஒரே குறுக்கு வழியில இருந்தீங்கன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க நூறு க நாற்பத்தெட்டு ஐம்பது கட்சியை சேர்ந்து கூட்டணியை வச்சீங்க. காங்கிரஸ் நூறுக்கு மேல தாண்டல. காங்கிரஸுக்கு தேசிய அளவில் முதுகெலும்பே திமுக தான். காரணம் என்ன, இங்கு திமுகவுடைய நிலைப்பாடு என்றால் எதிர்கட்சிகளுடைய ஸ்ட்ராங்கான ஒரு ஒற்றுமை இல்லாதனால தான் திமுக அங்கே எம்பி ஆக்குனாங்க. தவிர்த்து அன்னைக்கு அண்ணா திமுகவும் கா பிஜேபியும் கூட்டணியை நின்னால் குறைந்தபட்சம் இருபது சீட்டாவது அதிமுக கூட்டணி கைப்பற்றிருக்கும் சார். நீங்க புரிஞ்சுடுங்க. ஆகவே காலம், நேரம், சூழ்நிலைகள் சீர்இல்லாத நேரத்தில் எதுவும் பேசுவாங்க, இதுக்கு அப்புறம் பேசுவாங்க சார்.
அது நான் கேட்டதுக்கு நீங்க டைரக்டா பதில் சொல்லாம இன்னொருத்தவங்களை கார்னரா கார்னர் பண்றீங்க.
ஆமா, இது
இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுக்காக வாக்காளர்களை இறக்குமதி பண்ணி இங்க ஓட்டு போட வைக்கிறதுக்கான திட்டங்கள் போயிட்டு இருக்குன்னு சொல்றேன். நீங்க அது வந்து அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க.
சார் ஒரு விஷயம் சார், ஒரு விஷயம், காய்ந்து போன காய்ந்து போன சருகு காட்டு தீய பெருகும், காய்ந்த மனது வதந்தியை பெருக்கும்.
சரி, நான் ஒரு சிம்பிளா ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் நான் சிம்பிளா ஒரு விஷயம்
ஆகவே நீங்கள் காய்ந்த மனதோடு பேசுகின்றால் அந்த வதந்திக்கு நாங்கள் பேர் சொல்ல முடியாது.
சரி சிம்பிளா நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார். இப்போ இங்க ஆண்டுட்டு இருக்க கட்சி இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி இருக்குல்ல சார், அவங்களோட தொண்டர்கள், அதாவது அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய தொண்டர்கள்லாம் எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க ஒவ்வொரு கட்சிக்கும்?
ஆளாளா இவரு ரெண்டு கோடின்னு சொல்கிறாங்க, அவங்க ரெண்டரை கோடி சொல்கிறாங்க, எங்கிட்ட ஒன்னே முக்கால் கோடின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்போ யார் தான்?
சார் ஒரு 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 கோடின்னு வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
சரி
நீங்க ஒரு அறுபத்தஞ்சு எழுபது லட்சம் பேரை கொண்டாந்து புதுசாக இறக்குமதி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
சார், எங்கேயும் இறக்குமதி கிடையாதுங்க.
இல்ல இல்ல இறக்குமதி பண்றீங்கன்னு வச்சுங்க.
நீங்கள் திரும்ப சொல்கிறேன், வேலைக்கு வரவங்க இப்போ உங்கள் நண்பர்கள் உங்கள் நண்பர்கள் எத்தனை உங்களுடைய நண்பர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க?
இல்ல இல்ல வேலைக்கு வர்றாங்களா இருங்க, அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே ஓட்டு உரிமை கொடுக்குறீங்க. சரி, அவங்க எல்லாருக்குமே இருங்க இருங்க சார், அவங்க எல்லாருக்குமே நீங்க ஓட்டு உரிமை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் அந்த சிட்டிசன் ஆக முடியுமா சொல்லுங்க
கொடுத்துட்டு ஓட்டு போட வைக்கிறீங்க. இங்க வந்து பிஜேபிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செட்டப் வந்து வாக்கு வங்கி இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இவங்களுக்கு இருக்கிற ஓட்டு சதவீதத்தை விட பிஜேபிக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார்? ஒரு விஷயம் சார், மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க யாருக்கு ஓட்டு போடணும் என்பது. அதை பற்றி நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். ஆகவே இந்த போலி வாக்காளர் தான் களை எடுக்கிறாங்க தவிர்த்து
இங்க இருக்கவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
சார், போலி வாக்காளர்களை மட்டும்தான் களை எடுக்கிறாங்களே தவிர்த்து உங்களுக்கு ஏன் பயம்?
நம்ம வந்து இங்க வந்து பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் போலி வாக்கு போலி வாக்காளரை களை எடுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையும் உள்ள கொண்டாந்து திணிக்கிறது. இங்க கொண்டாந்து உள்ள திணிக்க கூடாது. போலி வாக்காளருக்கு சமம் தான் உங்களும், சரியா? இவங்களுக்கான உரிமை அவங்களோட ஸ்டேட்ல அங்க போய் ஓட்டு போடுறதுதான்.
சரி சார்,
அங்க இருந்து இங்க பிழைக்க வந்த இடத்துல வந்து ஓட்டு போடுறது கிடையாது.
உழைக்க அப்படி சொல்லாதீங்க, பிழைக்க வந்த என்ற வார்த்தையை சொல்லாதீங்க.
ம்
இந்தியர்கள் இமயம் முதல் குமரி வரையும் ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சிஸ்டமான ஒரு நிலைப்பாடு தான் பாஜக அரசு மேற்கொள்வதை தவிர்த்து தேர்தல் ஆணையம் கொண்டு போகிற தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக திறம்பட நடக்கின்றது. நீங்கள் அப்படி தேர்தல் ஆணையத்தின் மேல குற்றம் சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்துல திமுக ஆட்சி வந்திருக்குமா?
சொல்லுங்க. கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி, தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி, டெல்லி.
இப்ப பிஜேபி ஆண்டுட்டு இருக்க ஸ்டேட்ல எல்லாம் வந்து நேர்மையா நடந்துச்சு, இங்கெல்லாம் வந்து நேர்மையா நடக்கலையா?
நீங்கள் தானேங்க சொன்னீங்க இவிஎம் குளறுபடி பண்ணுது, தேர்தல் ஆணையம் குளறுபடி பண்ணுதுன்னு சொல்றீங்களே. அப்படி தேர்தல் ஆணையம் இவிஎம் குளறுபடி பண்ணால் திமுக ஆட்சி வந்திருக்காதே, கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்காதே, தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்காதே, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வந்திருக்காதே.
எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் பண்ணிருச்சுன்னு அவங்க சொல்லலையே, குறிப்பிட்ட பகுதியை மட்டும் சொல்லி தான் இங்கதான் குளறுபடி பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
சொல்லுங்க சார். இந்த இலக்கிய சூரிய சார், காங்கிரஸ் கட்சியுடைய இந்த நாடகம் என்பது பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலை முன்வைத்த அந்த நாடகம் சார். இதுதான் சார் நிலைப்பாடு, இதுதான் உண்மை. வேற என்ன நீங்க இதுக்கு மேல நோண்டி கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க வந்து.
மக்கள் கையில தான் இருக்கு, மக்கள் தான் எல்லாம் முடிவு பண்ணணும், யாருக்கு ஓட்டு போடணும் யாரு பண்ணணும்னு சொல்லிட்டு. புதுசாக இறக்குமதி பண்ணிலாம் ஓட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு நன்றி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், வணக்கம்.